ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா Doctor Stone Science Future season four episode thirteen தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசன் ஃபோர் அண்ட் இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல அதோட லிங்க் இருக்கும். ஸோ நம்ம வெப்சைட்டில் போயிட்டு ஃபுல் அனிமேவை பாருங்கள். அதை பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் கதை புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone season four episode thirteen. இப்போ டாக்டர் ஜெனோவோட ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. டாக்டர் ஜெனோ ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான மிஷின் ஒன்று மேக் பண்ணியிருக்கான். டார்கெட்டில் அதை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் லான்ச் பண்ணா டார்கெட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி போகவும் நான் வெப்பனில் நிறைய மாற்றம் பண்ணணும் போலியே அப்படின்னு ஜெனோ யோசிச்சா, இது ஒன்றும் உன் கன்னோட ஃபால்ட் இல்லை, நீ தான் தப்பா ஷூட் பண்ணியிருக்க, இதுக்கு ஸ்கில்லு தான் முக்கியம் அப்படின்னு ஸ்டான்லி அங்கே வரான். லைட்டாக ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்காவாக அவன் ஷூட் பண்ணியிருந்தான். இது ஒரு ஆர்டினரி வெப்பன் இல்லை, வேற லெவல் அப்படின்னு சொல்லி ஸ்டான்லி சொல்றான். இது ஒரு rail gun, actually gun பவுடரை வச்சு இது ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லி ஸ்டான்லி அதை பற்றி explain பண்ணிட்டு இருக்கான். எங்கப்பா கன் பவுடர் இல்லாமல் இவ்வளோ ஃபயர் பவரை கொண்டு வர முடியுமான்னு ஸ்டான்லி பார்க்கவும் சயின்ஸோட ரூல்ஸ் அண்ட் பிரின்சிபலை யூஸ் பண்ணி மெக்கானிசமை மட்டும் வச்சே தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அண்ட் குவாண்டம் மெக்கானிக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் யூனிவர்ஸோட ஃபியூச்சரே. நிறைய புது விஷயங்களை கண்டுபிடிக்கணும், சயின்ஸ் உண்மையிலேயே எலகண்ட் அப்படின்னு சொன்ன சொல்லுவோம். நீ உண்மையிலேயே ஆடானவன் தான், என் பேரு ஸ்டான்லி அப்படின்னு சொல்லி ஸ்டான்லி இப்பதான் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். இப்படிதான் ஸ்டான்லியோ ஜெனோவோ ஃபர்ஸ்ட் டைமா மீட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஸ்டான்லி கிட்டே இருந்து நம்ம ஹீரோ ஜெனோவை கடத்தி தனியா கூட்டிட்டு வந்துட்டான். ஒரு வழியா கண் முழிச்சிட்டிங்களா, குட் மார்னிங் டாக்டர் ஜெனோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம நிக்காம முன்னேறி போயிட்டே இருக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ரியூஸ்வி கேட்கறான். நம்ம கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்ம கிட்ட பெட்ரோல் இல்ல அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. லோனா அண்ட் அவளோட ஆளுங்களுக்கு இவங்க பிளானை பத்தி தெரியாதுங்கிறதுனால என்ன மத்தவங்களும் explain பண்றாங்க. ஹியூமானிட்டியோட பில்லியன் பீப்புள்ஸை காப்பாத்துறதுக்கு அமெரிக்காவுக்கு காண தேடி வந்தோம். அங்கதான் ஜெனோ கூட ஃபைட் நடந்தது. எனிமி பாஸான ஜெனோவை நாங்க கேப்சர் பண்ணிட்டோம். எங்க கப்பல் இப்ப அவங்க கிட்ட இருக்கு. ரெண்டு சைடும் இப்ப ஹாஸ்டேஜஸ் இருக்கிறதுனால இப்போதைக்கு அவங்க ஒத்துமையா இருக்காங்க. பட் இந்த குட்டியோட்டு போட்ல நம்மளால எவ்வளவு தூரம் தப்பிச்சு போக முடியும்? ஸ்டான்லி அவனோட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆளுங்களோ நம்மளோட கேரியரை வச்சுட்டு துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கென் சொல்றான். ஸ்டான்லியை நம்மளால தடுக்க முடியாது, சோ அதனால தான் நம்ம சவுத் அமெரிக்காவுக்கு போறோம், பெட்ரிஃபிகேஷன் ஆரம்பிச்சா அதோட சோர்ஸுக்கு போறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒருவேளை அங்க பெரிய ஜெயின்ட் சைஸ்ல பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் இருக்குமோன்னு குரோம் கேக்குறான். கல்ல மாத்திர டிவைஸை பார்க்க ஏன்டா இவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு குஹாக்கோ கேக்குறான். டாக்டர் ஜென்கோ என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியா இந்த அட்டாக் மூன்ல இருந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஜெனோ கேக்குறான். ஹீரோ ரியாக்ஷனை வச்சே நம்ம ஹீரோக்கு ஆல்ரெடி தெரியும்னு ஜெனோ கண்டுபிடிக்கிறான். மூன்ல இருந்து ஒரு மைக்ரோவேவ் எனர்ஜி வருது, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். நம்ம ரெண்டு சயின்டிஸ்டும் சேர்ந்து ஒர்க் பண்ணா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஜெனோ சொல்றான். ஓகே நம்ம ரெண்டு பேருமே நம்மளோட இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எவ்வளவு தூரம் டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும்னு தெரியாதுங்கிறதுனால நிறைய பெட்ரோலை இவங்க வந்து வண்டியில ஏத்துறாங்க. ஜெனோவை கூட்டிட்டு அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு மக்களை விசாரிச்சா, இது ஒரு நியூட்ரல் ஜோன், இங்க வந்து கண்ணை தூக்காத அப்படின்னு நீக்கே வந்து ஃபைட் பண்றா. ஜீன்ரோவை காணுமேன்னு கீன்ரோ பாக்குறான். காசியா அடிபட்டதுல மயங்கின மாதிரி கிடக்கவும், ஹை படுத்து கிடக்காத எந்திரி அப்படின்னு ஒருத்தன் வந்து நின்னா இவனுக்கு உடம்பு சரியில்லைங்கன்னு சொல்ல இப்படியே விட்டா சத்துருவான் ஹோமரா சொல்றா. சரின்னு அவனை ஷிப்புக்குள்ள ட்ரீட்மெண்ட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க. உடையில செத்துட்டாம்னா கடல்ல தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சா மாட்சுக்காசே வேணும்னு நடிச்சு சீன் போட்டு தான் அந்த கப்பலுக்குள்ள போயிருக்கான். பயத்துல ஜீன்ரோ ஷிப்புக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான். காசே அவனை காப்பாத்துறதுக்காக தான் வந்திருக்கான். எனிமியோட ஷிப்லயே ஒளிஞ்சிருந்தா அவங்களை கண்காணிக்க வந்திருக்கீங்களான்னு மாட்சுக்காசே கேட்கவும், ஆமா நான் ஒன்றும் பயத்துல ஒளியல, அவங்கள கண்காணிக்கலாமே தான் ஒளிஞ்சிருந்தேன், நான் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி அவன் சமாளிக்கிறான். பட் இங்க உண்மையிலேயே மாட்சுகாசைக்கு அடிபட்டது சீரியஸா இருக்கிறதுனால அவனால நிக்க கூட முடியல. நம்ம ஹீரோவோட ஷிப் எடுத்துட்டு போய் இவங்க வேற அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அந்த மாயா கிளம்பும் போது பாட்டு பாடுறாங்கிற பேர்ல எல்லார் காதையும் சாவடிக்கிறா. அவங்க எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்ப மாட்சுகாசையை வந்து ஸ்டான்லி விசாரிச்சுட்டு இருக்கான். மாட்சுகாசைக்கு இங்கிலீஷ் புரியாது. சோ வரைஞ்சு காமிச்சு அவன்கிட்ட விசாரிக்கிறாங்க. என்னாலும் சரி என் மாஸ்டர் ஆளுங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும், இல்லைன்னா கொன்றுவான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டான்லி மிரட்டுறான்.
சொல் ஜீன்
ஒளிஞ்சிருக்கிறது இவங்க யாருக்குமே தெரியாது. மாஸ்டர் நீங்க ஒளிஞ்சிருங்க, வெளியே வர வேணாம் அப்படின்னு சொல்லி மாட்சுகாசை நினைச்சா அவங்க சவுத் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிருக்காங்க, அது எந்த இடம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு ஜீன்ரோ சொல்றான். பார்த்தா ஸ்டான்லி வச்சிருக்கிறது உண்மையான கன்னே இல்ல. இப்போ நம்ம ஹீரோவோட அப்பாவோட ரெக்கார்டிங்கை எடுத்து டாக்டர் செனோக்கு போட்டு காமிக்கிறாங்க. ஸோ பியாக்கியாவும் மற்றவங்களும் ஸ்பேஸ்ல இருந்ததுனால பெட்ரிஃபிகேஷன் ஆகலையா அப்படின்னு சொல்லி ஜெனோவோ புரிஞ்சுக்கிறான். பியாக்கியா அவன் ஒரு கிரேட்டான சயின்டிஸ்ட் தான், எமோஷன் அண்ட் ரீசன் ரெண்டுத்தையுமே கலந்ததான் அவன் செயல்படுவான். ஒரு நாள் என்னால் அவனை புரிஞ்சுக்கிட முடியல அப்படின்னு ஜெனோ சொல்றான். ஸ்டோரி டெல்லிங்கை யூஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்றது அவனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஜெனோ யோசிக்கிறான். பெட்ரிஃபிகேஷன் பீம் ஸ்டார்ட் ஆனது சவுத் அமெரிக்கால இருந்தா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் அவன் தான் கொடுத்துருப்பான்.
இது
பக்கவான இன்ஃபர்மேஷன் தான். லாங்டிடியூட் அண்ட் லாட்டிடியூட வச்சு எக்ஸாக்ட் லொகேஷனை நம்ம பின் பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோவோ ஜெனோவோ யோசிக்கிறாங்க. ரெண்டு சயின்டிஸ்டோட மீட்டிங்ல நம்ம தலையிட வேணாம் அப்படின்னு எல்லாரும் ஜாலியா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ குரோமோ ஒரு சயின்டிஸ்ட்டுங்கிறதுனால அவங்க என்ன பேசிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட குரோமுக்கு ஆசையா இருக்கு. நான் போய் உள்ள டீயை கொடுக்குறேங்கிற பேர்ல அவன் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்கு போனா வேற லெவல்ல டாபிக் பேசிட்டு இருப்பாங்கன்னு குரோம் போய் பார்த்தா இவங்க பபிள்ஸ் விட்டு விளையாடிட்டு இருக்காங்க.
அட
பாவிகளா, இதுவாடா அவங்க சயின்ஸ் மீட்டிங் ஜாலியா விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு குரோம் கேட்கறான்.
அண்ட்
ஜெனோவை வர கட்டுல இருந்து நம்ம ஹீரோ அவுத்து விட்டுட்டான். ஜெனோவெல்லாம் எங்கேயும் ஓடி போக முடியாது நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க கேட்ட க்ளோ உருண்டைய பண்ணிட்டேன்னு காசுக்கு கொண்டு வந்து கொடுக்குறான். பெட்ரிஃபிகேஷன் ஆரம்பிச்சு டிலே ஆகி தான் அந்த மொத்த இடத்தையும் அது கவர் பண்ணியிருக்கு. ஸோ எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு எப்படி அது மொத்த இடத்தையும் கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த மாடலை இவங்க ரெடி பண்ணி யோசிச்சுட்டு இருக்கும்போது குரோமுக்கு ஒரு ஐடியா தோணுது.
இந்த
மாடல் படி பார்க்கும்போது ஜெங்கோ எர்த்தோட இன்னொரு பக்கத்துல இருந்திருக்கான். அப்ப தரைக்கு அடியில வழியாவா அவனுக்கு லைட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி குரோம் கேட்கறான். ஆனா ஜெங்கோ இருந்த இடத்துல லைட் அப்படி வரல, வானத்துக்கு மேல இருந்து வழியா தான் லைட் பரவச்சு. அண்ட் லைட்டுங்கிற ஒரு விஷயம் எல்லாத்து வழியாவும் டிராவல் பண்ணாத நம்ம ஹீரோ சொல்லவும், எர்த்துக்கு அடியில வழியா டிராவல் பண்றதுனால டைம் ஆனதுனால தான் அது வந்து உனக்கு மேல வழியா வந்திருக்கோ அப்படின்னு சொல்லி குரோம் கேட்கறான். இது ஒரு அருமையான ஹைப்போதெசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசா ஒரு விஷயத்தை இவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் கோஸ்ட்டை பார்த்திருக்கான்னு சொன்னா சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்கவும் ஆப்வியஸ்லி அதை நம்ப மாட்டாங்கன்னு குரோம் சொல்றான். இல்ல கண்டிப்பா ஒரு சயின்டிஸ்ட் அதுக்கான ஆராய்ச்சியில ஈடுபடுவான். கோஸ்ட்டை பார்த்த அந்த இடத்துல ஏதாச்சும் எலக்ட்ரானிக் வேவ்ஸ் கிரியேட் ஆகுதா, கோஸ்ட் அங்க இருக்கும்போது அவனோட பாடி டெம்பரேச்சர் மாறுதா, இந்த மாதிரி மாற்றம் இருக்காங்கிறத ரிசர்ச் பண்ணணும். அப்படி மட்டும் டெம்பரேச்சர் மாறினா அதுங்களை வச்சு ஜென்ரேட்டரே கிரியேட் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம தேவையில்லாம டாபிக் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்லவும், கோஸ்ட்டை வச்சு ஜென்ரேட்டர் பண்ணலாம்னு சொன்ன நீ சொல்றியான்னு குரோம் பாக்குறான். ஹீரோ பெட்ரிஃபை ஆன டைம் ஜப்பானோட டைமுக்கு பன்னெண்டு நாற்பது, அமெரிக்கன் டைம்ல ஜெனோ வந்து நைட் எட்டு இருபத்தஞ்சுக்கு பெட்ரிஃபை ஆயிருக்கான். மொத்த வேர்ல்டையும் கவர் பண்றதுக்கு நிறைய மினிட்ஸ் இது எடுத்திருக்கும். அந்த டிஸ்டன்ஸை நம்ம கால்குலேட் பண்ணா போதும். அண்ட் மேல சேட்டலைட்ல பறந்துட்டு இருந்தவங்கள இதை அஃபெக்ட் பண்ணல அப்படின்னா இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு தான் இது எல்லாத்தையும் பெட்ரிஃபை பண்ணியிருக்கு.
மொத்த
மொத்த வேர்ல்டையும் இது ஒரு பபிள் மாதிரி மேல இருந்து தான் வந்து கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணிருக்கணும். அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கறது தான் இவங்க கண்டுபிடிக்கணும். அடிக்கு மேல ஃபிளைட்ல பறந்துட்டு இருந்தவங்களும் இதுல அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
அப்படின்னு
எல்லா விஷயங்களையும் நம்ம ஹீரோவோ ஜெனோவோ கால்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. சயின்ஸோட பொட்டன்ஷியல் உண்மையிலேயே என்லெஸ்.
அதனால தான் சயின்ஸ் எலகண்ட் அப்படின்னு சொல்லி ஜெனோ நினைக்கிறேன்.
அவ
அவங்க டிஸ்கஷன்ல ஜாயின் பண்ணிட்டா போல அப்படின்னு கொஹாக்கோ போய் பார்த்தா பபிள்ஸை விட்டு விளையாடிட்டு இருக்கோ என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி அவ ஷாக் ஆகுறா.
ரெண்டு
அப்புறம் பெட்ரிஃபிகேஷன் ஆனதுக்கு ஐம்பத்தி ஆறு செகண்ட் டிஃபரன்ஸ் வருதுங்கிறத கால்குலேட் பண்றாங்க. பெட்ரிஃபிகேஷன் லைட் க்ரோ ஆகும்போது அதோட ஸ்பீடு மாறாதா அப்படின்னு சொல்லி குரோம் கேட்கறான். எங்களோட தப்பா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட குரோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இடத்துல இருந்து அது வானத்தை நோக்கி போற அந்த டிஸ்டன்ஸ் அண்ட் ஹைட்டையும் இவங்க கால்குலேட் பண்றாங்க. ஜென்கோ அண்ட் ஜெனோ இருந்த லொகேஷனுக்கான ஃபிஃப்டி சிக்ஸ் செகண்ட்ஸ் டிஃபரன்ஸையும் வந்து இவங்க கால்குலேட் பண்றாங்க. இவங்க பேசுற எதுவுமே குரோமுக்கு இங்க புரியல அண்ட் எனக்குமே இங்க புரியல. நீங்க சொல்ற வேர்டு எனக்கு புரியறதுக்குள்ளேயே நீங்க கால்குலேஷனையே முடிச்சிருவீங்க போலேன்னு குரோம் பாக்குறான். ஈவன் அந்த ஒளி வந்த டயத்துல ஷேடோ எந்த பக்கமா விழுந்ததுங்கிறத முதற்கொண்டு இவங்க கால்குலேட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரோட லொகேஷன்ல இருந்தும் ஒரே லைன் கிராஸ் ஆகுற இடத்தோட கிராஸ் ஆகுற சென்டர் பாயிண்ட் தான் அந்த பீம் ஸ்டார்ட் ஆன லொகேஷன். அது எங்க அப்படின்னு பார்க்கும்போது சவுத் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட லொகேஷனை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
சவுத்.
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த ஐலாண்ட்ல இருந்து இவங்க கண்டுபிடிச்ச பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ்ல எனர்ஜி இல்லாம போயிடுச்சு அண்ட் அது குட்டியான ஏரியாவை தான் கவர் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மொத்த இடத்தையுமே வந்து பெட்ரிஃபிகேஷன் பண்ணுது ஒரு பெரிய ஏதாச்சும் ஒரு ஜெயண்டான டிவைஸை வச்சு தான். இல்லைன்னா அதிக பவர் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுனால மேபி அதுல இன்னும் எனர்ஜி இருக்கலாம். அந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் மட்டும் இவங்க கைக்கு வந்துடுச்சுன்னா ஸ்டான்லி ஆளுங்களை ஈஸியாக ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அதனால தான் நம்ம ஹீரோ பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை தேடி போய்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஸ்டான்லி துரத்தி வந்துட்டு இருக்கான். என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.